சரி, இப்ப நோவாவோட ஹையரார்கி பாருங்க. அவன் நிமித்தம் அவன் குடும்பமே எப்படி காப்பாற்றப்படுது பாருங்க. 6:9 என்ன சொல்லுது சார்?
நோவாவின் வம்ச வரலாறு.
ஆ ஆ
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
ஆ பாத்தீங்களா? நோவாவோட குடும்பம் நீதிமானான குடும்பம் கிடையாது. சொல்லுங்க, நோவா தான் நீதிமான். நல்லா கவனிக்கணும். உன் நிமித்தம் தட்டு தட்டு, உன் நிமித்தம், உன் நிமித்தம். நோவா நீதிமானா, நோவா உத்தமனா, நோவா தேவனோடு பேசினானா. ஒரு குடும்பத்துல ஒருத்தன் தேவனோட பேசினா நான் எழுதி தரேன், அந்த குடும்பம் முழுவதையும் கர்த்தர் ரட்சிப்பார். உன் நிமித்தம் உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன். உன் நிமித்தம் உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன். இதற்கு நீ ஹைரார்கி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இங்க பாரு, அவரால் நான் ஆசீர்வதிக்கப்பட்ட அவசியம் இல்லைன்னு நீ சொன்னீனா உன்னாலும் உன் பிள்ளை ஆசீர்வதிக்கப்படாது. உன் பிள்ளை தனியா ஜெபிச்சாதான் ஆசீர்வதிக்கப்படும். ஆனா நீ ஹைரார்கி அக்செப்ட் பண்ணினா நீ ஜெபிக்கும் போது உன் நிமித்தம் உன் பிள்ளைகள். பாருங்க, நோவா ஒருத்தன் தான் நீதிமானா. 7:1 சொல்லுது, வாசிங்க. கர்த்தர் பார்க்கிறார், நோவா தான் நீதிமான், நோவா தான் ஜெபம் பண்றேன், பிள்ளைங்களாம் 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்குங்க. ஆனா நோவா ஜெபிச்சனால கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். கைது டாமே. நான் சொன்னேன், நோவா தானே சார் நல்லவன், அவன் தானே நீதிமானு, அவன் குடும்பத்தை கூப்பிட்டீங்க பாரு, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன் குடும்பத்தை அல்ல உன்னை எனக்கு முன். ஏ ஏ ஏ ஏ நல்லா தட்டு. உன் ஒரு ஆள் நிமித்தம் உன் குடும்பம் முழுவதையும் ரட்சிப்பார், உன் குடும்பம் முழுவதையும் ஆசீர்வதிப்பார். இது கேட்காமலே நடக்கும்.